வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க பிரபஞ்சம், அன்பே சிவம். நம்ம உடல்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்கன் அப்படின்னு பார்த்தோம்னா லிவர். இப்போ எல்லாருமே நிறைய டவுட் கேட்குறீங்க, லிவர் எப்படி நம்ம கிளென்ஸ் பண்றது, லிவர்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா நமக்கு என்ன சிம்டம்ஸ் தெரியும்? நல்லா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா லிவர்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாவே வாயில ஒரு கசப்பு தெரியுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாயில எப்பவுமே ஒரு கசப்பு தெரியுற மாதிரியோ, நம்ம ஸ்கின்ல ஒரு ட்ரைனஸ் இருக்கும். எப்போ பார்த்தாலும் பார்த்தோம்னா குளிச்சுட்டு வருவீங்க, உடனே ஸ்கின் ட்ரை ஆகுதே அப்படின்னு. சரிங்க, ஏதாவது ஒரு ஆயில் நான் அப்ளை பண்றேன், இல்ல மாய்ஸ்சரைசிங் க்ரீம் ஏதாவது நான் போடுறேன், இருந்தாலும் எனக்கு திரும்பவும் ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் குதிகாலில் வெடிப்பு இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கால் பாதத்துல வெடிப்பு, அதிகமான ஹேர் ஃபால் ஆகிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே இருந்ததுன்னா லிவர்ல ஏதாவது நமக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுவே லிவர் ப்ராப்ளம் கொஞ்சம் சிவியரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லிவர் சிர்ஹோசிஸ் இருக்கு, இல்ல ஃபேட்டி லிவர் இந்த கண்டிஷன் இருக்கு அப்படின்னா அசைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அசைட்டிஸ் அப்படின்னா வயிற்றில் நீர் கோர்த்தல் அப்படின்னு சொல்றோம். வயிறு இருக்க இருக்க பெருசாகிட்டே போகும், தண்ணி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை தொடர்ந்து என்னன்னா கால் பாதத்திலையும் நமக்கு ஒரு வீக்கம் ஏற்படும். இப்போ கால் பாதத்திலையும் நமக்கு வந்து தண்ணி சேர்ந்து ஒரு வீக்கம் ஏற்பட்டு நம்ம கையில வந்து தொட்டோம்னா குழி விழுற மாதிரி இருக்கும், பீடல் எடிமான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தெரியும். இல்லைங்க, இவ்வளோ நாளா நான் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டேன், இந்த டாக்ஸின் இந்த டாக்ஸின்ல இருந்து எப்படி நான் லிவரை ப்ரொடெக்ட் பண்றது, லிவரை பாதுகாக்கக்கூடிய சிம்பிளா ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? நிறைய வழிமுறைகள் இருக்கு. இதுக்கு பேசிக்கா இந்த பிராணாயாம பயிற்சி இருக்கு இல்லைங்களா, காலையில தினம்தோறும் ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடங்களுக்கு இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதற்கு அடுத்ததாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அசைவ உணவுகளை கம்ப்ளீட்டா நம்ம அவாய்ட் பண்ணணும் கொஞ்ச நாளைக்கு. ஸோ நான்வெஜ் அவாய்ட் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு உடனே வந்து ஒரு டவுட் வந்துடும், ஐயோ எப்படி நான் இருக்க போறேன், லிவர் முக்கியம் இல்லையா? ஸோ லிவரை நீங்க வந்து பாதுகாக்கணும். இது இன்னும் சிவியரான ஒரு நோய் நிலைக்கு போகாமல் இருக்கணும்னா கண்டிப்பா நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது நம்ம சால்ட்டி டயட் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதிகமான நான்வெஜ் நம்ம சாப்பிட்றதோட உப்பு உப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய சாப்பிட்றது, எண்ணெய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய சாப்பிட்றது, ஆயிலி டயட் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்தா ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, இது எல்லாமே அப்படி டோட்டலா எல்லாத்துக்கும் நோ சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் லிவர் டீடாக்ஸ் ட்ரிங்க் ஒன்று சொல்றேன். சித்தால நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே ஒரு மெடிசன், ரெகுலரா ஒரு ஒரு மண்டலம் ஃபார்ட்டி எயிட் டேஸ். சரிங்க, நாற்பத்தி எட்டு நாள் என்னால் முடியாது அப்படின்னா ஒரு முப்பது நாளாச்சு தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய லிவர் புத்தம் புதுசு போல ஆயிடும். காலையில என்ன ட்ரிங்க் குடிக்கலாம்? ரொம்ப சிம்பிள். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள் எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், இது ரெண்டுமே போதும். ஸோ இது ரெண்டும் நல்லா மிக்சியில் அரைச்சி ஜூஸ் டூ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துட்டு கொஞ்சமா இதுல ஒரு டென் ட்ராப்ஸ், நிறைய வேண்டாம், டென் ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் விடணும். இதுல ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி மறக்காம சேர்த்துக்கோங்க. ஏன்னா மஞ்சள் பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட். நம்ம உடல்ல எங்க கழிவுகள் இருந்தாலும் சரி, இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி, அதை நமக்கு வெளியில தள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு. அது மாதிரி இல்லாம best liver tonic, hepato protective ட்ரக்ஸ்னு ஒரு பெரிய லிஸ்டே சித்தால இருக்கு. அதுல முக்கியமான ஒரு ஹெர்ப் தான் இந்த டர்மரிக். ஸோ இதை நம்ம சேர்த்துட்டு காலையில இந்த ட்ரிங்கை நீங்க டெய்லி ரெகுலரா குடிச்சிட்டு வாக்கிங் பண்ணுங்க, யோகாசன பயிற்சிகள் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நல்லா ஸ்வெட் ஆகும் இல்லையா? அப்போ நமக்கு லிவர்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியில வர ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலரா இதை ஃபாலோ பண்ணா நல்ல ரிசல்ட் இருக்கும். சரிங்க, இதை தாண்டி முக்கியமான ஒரு மருந்துன்னு சொன்னீங்கல்ல, லிவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கரிசாலை கற்பம். கரிசாலை அப்படின்னு சொன்னா வெள்ளை கரிசாலை. ஸோ இதுவுமே best liver tonic. Fatty liver இருந்தாலும், கால் பிளாடர்ல ஸ்டோன் இருக்கு அப்படின்னாலும், லிவர் சிர்ஹோசிஸ் இருக்கு அப்படின்னாலும் அதை நமக்கு தடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை கரிசாலை, இதனுடைய கற்பம். ஸோ வெள்ளை கரிசாலை கற்பம் அப்படின்னு சொல்ற மருந்து நமக்கு சித்த மருந்தகங்கள் இருக்கும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீர்ல கலந்தோ தேன்ல கலந்தோ சாப்பிடலாம். உங்களுக்கு ஒரு வேளை சுகர் இருந்துச்சுன்னா வெந்நீர்ல கலந்து சாப்பிடுங்க. டெய்லி டெய்லி மார்னிங் மட்டும் காலையில பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி, ஸோ காலையில உணவு எடுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிடங்கள் முன்னாடி ரெகுலரா இந்த கரிசாலை கற்பம் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா லிவர்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ உடல் எடையும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவுல நான் சொன்ன விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.